ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் அவங்கவுங்களுக்கு ஒரு திதின்னு இருக்கும். அவங்க ஜாதக நோட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த திதியில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகத்தில் நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த திதியை வந்து ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கடவுள் இருக்கார். அதாவது நவகிரகங்களில் ஒவ்வொரு கடவுள் இருக்கார். அந்த திதிக்கு உள்ள கடவுளை நம்ம தொடர்ந்து வழிபட்டு வந்தோம்னா வெற்றி மேலே, அதாவது திதியை வழிபட்டால் விதியை மாற்றலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரமே சொல்லியிருக்கு. எந்த திதியில் பிறந்தீங்களோ நம்ம வந்து அதை வந்து டெய்லி அதை கும்பிட்றதே மாட்டோம். கோயிலில் அர்ச்சனை பண்ணால் கூட திதியை சொல்ல மாட்டோம். நம்ம திதியை சொல்லி அர்ச்சனை பண்ணால் அவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஏற்படும். திதி வந்து பொதுவாக நம்ம இறந்த இருக்கிற அன்னைக்கு மட்டும்தான் அந்த திதியை கொண்டாடுறோம். ஆனால் அது வந்து பிறந்த திதியை கொண்டாடினா தான் அது மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய செல்வத்தையும் அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கும். அது மாதிரி இப்போது ஒவ்வொரு திதிக்கும் என்ன கடவுள், அந்த கடவுளை நம்ம வணங்கி வந்தால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையை விதியை மாற்றி வெற்றி மேல் வெற்றியாக கிடைக்கும். அது என்னென்ன திதிக்கு என்னென்ன கடவுள் அப்படின்னு சொல்கிறேன். அந்தந்த கடவுளை நீங்கள் வணங்கிட்டு வாங்க. ஒவ்வொரு செயல் செய்யும்போதும், அதாவது ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்களா, இல்லை காலேஜ் சேர்க்க போகிறாங்களா, இல்லை கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்களா, இல்லை வீடு கட்ட என்ன நல்ல காரியம் செய்ய போனாலும் அந்த கடவுளை நீங்கள் நினச்சி வணங்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த காரியம் வெற்றி அடையும். இப்போது பிரதம திதிக்கு உள்ள கடவுள் வந்து சூரியன். பிரதம திதியில் யார் யார் பிறந்தாங்களோ அவங்க வந்து சூரியனை வழிபட்டு அவங்க வேலையை ஆரம்பித்தாங்கன்னா எல்லாமே வெற்றி தான். தினமுமே காலைல எழுந்தோடனே சூரியனை கும்பிடலாம் அந்த பிரதம திதியில். அடுத்தது துவித திதியில் பிறந்தவங்க சந்திரனை வணங்கணும். சந்திரனை சாயங்காலத்தில் ஒரு 7 மணிக்கு மேலே சந்திர பகவானை வணங்கிட்டு வரலாம். சந்திரனை வந்து எந்த காரியத்தில் இருந்தாலும் சந்திரனை இதை அன்னைக்கு நம்ம வந்து சந்திராஷ்டமம் அன்னைக்கு செஞ்சால் கூட அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது துவித திதியில் பிறந்தவங்களுக்கு. திருதிய திதியில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தான், அதாவது முருகனை வழிபடலாம். இங்கன்னா அங்கஹாரன் நவகிரகத்தில் இருக்கிற அங்கஹாரனை வழிபட்டுட்டு எந்த செயல் தொடங்கினாலும் வெற்றி. அடுத்தது சதுர்த்தி திதியில் பிறந்தவங்களுக்கு புதன் பகவான் தான் கடவுள். அவருக்கு உள்ளது வந்து விஷ்ணுவை வணங்கணும். புதனுக்கு நவகிரகத்தில் உள்ள புதனும் வணங்கலாம். அதே சமயம் புதனுக்குரிய கடவுள் வந்து விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானையும் வணங்கிட்டு காரியத்தை செய்யலாம். அடுத்தது பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு குரு தான் கடவுள். அந்த குரு வந்து குருவா இல்லை தட்சிணாமூர்த்தி, நவகிரகத்தில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியை வணங்கினாலும் அவங்களுக்கு டெய்லியே இந்த விதிக்குள்ள நாயகனை வந்து கும்பிட்டுட்டே வரும்போது அவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். சப்தமி திதி, அடுத்தது சஷ்டி திதி அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிரன்.
சுக்கிரனை வணங்கிட்டு வரும்போது சுக்கிர பகவானோ அல்லது துர்க்கையை வணங்கிட்டு வந்தால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தது சப்தமி. சப்தமி திதி அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு சனி பகவானை வணங்கிட்டு வரணும். சனி பகவான் வந்து நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் விளக்கு போட்டால் மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் தருவார். அடுத்து அஷ்டமி திதிக்கு ராகு பகவானை அல்லது துர்க்கையோ வழிபடணும். துர்க்கையை வழிபட்டாலும் ராகுவை கும்பிட்ட மாதிரி தான் ராகு பகவானையும் வழிபடலாம். அடுத்து நவமி திதி அன்னைக்கு உங்களுக்கு கேது பகவானை கும்பிடணும். அடுத்தது தசமி திதிக்கு சந்திரனை வணங்கணும். அடுத்தது துவாதி திதிக்கு அன்னைக்கு புதன் பகவானை, அதாவது பெருமாளை வணங்கணும். அடுத்து திரியோதசிக்கு வந்து குரு பகவானை வணங்கணும். இது மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம வணங்கிட்டு வரும்போது கண்டிப்பாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். இந்த திருதிக்கு வந்து உள்ள கடவுளை வந்து நம்ம வணங்கும்போது இப்போ புதன் பகவானை விஷ்ணு பகவானையும் வணங்கலாம், புதனையும் நவகிரகத்தில் உள்ள புதனையும் வணங்கலாம், குரு பகவானை குரு பகவானையும் வணங்கலாம், தட்சிணாமூர்த்தி நவகிரகத்தில் இருக்குங்களா அதையும் வணங்கலாம். அடுத்தது சனி பகவான் கும்பிடலாம். சனிக்கிழமை தோறும் வழக்கு போடலாம். தினமுமே சனி பகவான் சோஸ்திரம் சொல்லிட்டு வந்தால் வெற்றி மேலே வெற்றி. அஷ்டமி திதிக்கு வந்து ராகுவையும் கும்பிடலாம் அல்லது துர்க்கையும் வழிபடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு திதிக்கு உள்ளது நம்ம வழிபட்டு வரும்போது கண்டிப்பாக இந்த எவ்வளோ பெரிய சிக்கல் இருந்தாலும் எவ்வளோ பெரிய தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் நீக்கி நம்ம வந்து திதியை எப்போதுமே கொண்டாடுறதில்ல. திதியை கொண்டாடினோம்னா நம்மளுடைய விதியை மாற்றி வெற்றியாக நம்ம வந்து காரியங்களை, அதாவது யார் எந்த காரியத்துக்கு போகிறாங்களோ அவங்கவுங்க திதி ஜாதகத்தில் ஒரு நட பார்த்தா அது ஒரு இதில் எழுதி வச்சுக்கலாம். நம்ம வந்து பிரதம திதியில் பிறந்தோம், துபி திதியில் பிறந்தோம், திருதி அப்படின்னு மனப்பாடம் பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே கடவுளை வந்து சூரியன், சந்திரன், செவ்வாய் இப்படின்னு எதை அந்த கடவுள் இந்த திதிக்குள்ள கடவுளை வணங்கிட்டு நம்ம காரியத்தை செய்யும்போது வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். இது வந்து மிகப்பெரிய யோகத்தை அனுபவத்திலே பார்த்தாச்சு. அதனால் நீங்கள் வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் இது வந்து மிகப்பெரிய யோகத்தையும் கூட. அடுத்தது ஞாப யோகம், யோகாதிபதி யார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்த பதிவில் போகிறோம். அதையும் வணங்கிட்டு வரும்போது கர்ணநாதன், திதிநாயகன், யோகாதிபதி அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் யோகாதிபதினு ஒன்று இருக்குது. அதை வணங்கணும். அது அந்த எல்லாமே இந்த ஜாதக கட்டத்துக்குள்ள புக்கில் இருக்கும். உங்கள் ஜாதகம் எழுதுறீங்களா அதில் வந்து என்ன திதியில் பிறந்தோம், என்ன கர்ணத்தில் பிறந்தோம், என்ன நாம யோகத்தில் பிறந்தோன்னு இருக்கும். இந்த மூணு கடவுளையும் சேர்த்து கும்பிட்டா நமக்கு கண்டிப்பாக வெற்றி மேலே வெற்றி தான். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டம் கஷ்டம் இல்லாமல் யாரும் இல்லை. ஆனால் அந்த கஷ்டத்தெல்லாம் ஈஸியாக கடக்கிறதுக்கு இந்த திதி நாயகனே, கர்ணநாதன், நாம யோகி, அதாவது யோகாதிபதி யாருன்னு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அதில் எழுதியிருப்பாங்க குறிப்பு. அதெல்லாம் வழிபடும்போது வெற்றி மேல் வெற்றி தான். எவ்வளோ பெரிய கஷ்டம்னாலும் நீங்கள்.